வணக்கம். இந்த கடல் பயணத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த முறை நமக்கு வந்து ஊசி கணவாய் நம்ம வந்து பிடிச்சிருக்கோம். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ தொடர்ந்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது நம் இது வந்து கடலுக்கு வந்து மூணாவது நாள் காலையில் ஒரு எட்டு மணி போல் நம்ம வலை போட்டிருந்தோம். அதில் கிடைச்சது தான் இந்த ஊசி கணவாய். நிறையவே கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு அறநூறு கிலோ இருக்கும் இந்த ஒரே முறை கிடைச்சது மட்டுமே. ஆனால் இதில் என்ன ஒன்றுனா, இதில் வந்து சின்னது பெருசுமாக கலப்பாக இருக்குது. அதை வந்து பிரித்து தான் எடுக்கணும். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாம் பார்த்தீங்கன்னா பிரித்து எடுக்கிற வேலை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். பெருசு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு பத்து கூட அளவுக்கு பெருசு பிரிக்கலாம், அதுதான் பிரிச்சுட்டு இருக்கோம். ஆனால் வந்து என்ன இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நமக்கு கிடைச்சிருக்க இந்த கணவாயெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு டைப்பாக வந்து அதை பிரிக்கணும். அது வந்து நம்ம எல்லாத்தையுமே மூணு டைப்பாக பிரிக்கணும் அப்படின்னா ரொம்ப நேரம் ஆகும். அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த பெருசை மட்டும் தனியாக பிரிச்சுட்டு மற்ற ரெண்டு சைஸ் வந்து பிரிக்காமல் அப்படி ஒன்றாவே கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த பெருசாகிறத மட்டும் பிரிச்சுட்டு இருக்கோம். இந்த வகையான வந்து ஊசி கணவாயெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வந்து கிடைக்கும். கிட்டத்தட்ட இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது படகு வந்து நம்ம வலை போட்டிருந்தோம். எல்லாருக்குமே அந்த முறை வலை எடுக்கும்போது எல்லாருக்குமே அந்த இந்த மாதிரி ஊசி கனவாய் வந்து கிடச்சிருந்தது. எல்லாருக்குமே குறைஞ்சது வந்து அந்த பத்து கூட எட்டு கூட அந்த அளவுக்கு வந்து பெரிய கனவா மட்டும் பிரிச்சு எடுக்கிற மாதிரி இருந்தது. அது கூடவே வந்து காக்காச்சி மீன், அதுக்கப்புறம் கிளிசை பெரிய கிளிசை மீனும் கலப்பாக தான் கிடச்சிருந்தது. இந்த சைஸு ஊசி கனவா நம்ம பகுதியில் வந்து நம்ம கடலுக்கு போயிட்டு வந்த பிறகு எவ்வளவு விலை போணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறுரூவா தான் போனது. அந்த செகண்டு வந்து ஒரு அறுபது ரூபா அறுபத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்சுக்கு போணுச்சு. தேர்டு வந்து சுத்தமாகவே வந்து போகலை. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நிறைய டேமேஜ் கனவா தான் அந்த தேர்டுக்கு வரும். அதனால் தேர்டு வந்து நிறையவே கனவா வந்ததுனால அதிக விலை இல்லை. செகண்டுக்கான விலையே வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ரொம்ப பெருசாக இருக்கக்கூடிய வந்து கனவா மட்டும்தான் நம்ம பிரித்து எடுத்தோம். அந்த மீடியம் சைஸ் கனவாலாம் வந்து அந்த பெஸ்ட்லேயே போடலாம். அதை நம்ம வந்து போடலை. போடாமல் பார்த்திங்கன்னா அந்த பெருசை மட்டும் பிரித்து எடுத்துட்டு அப்படியே வந்து மொத்த கனவாவும் ஒன்றா இருந்து ஐஸ் வச்சாச்சு. ஒரு நண்பர் கூட வந்து கமெண்ட்டில் சொல்லியிருந்தார், சமையல் வீடியோ போட சொல்லியிருந்தார். நம்ம வந்து ஒவ்வொரு முறையும் நம்ம வலை எடுக்கும்போது அந்த கொஞ்சம் டைம் தான் கிடைக்கும். அப்போவே வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை நம்ம வந்து மடி உள்ளே வரதை வந்து எடுக்க முடியல. அது வந்து ரொம்ப வந்து ரொம்ப ரொம்ப அருமையான காட்சி. அதை வந்து தவற விட்டாச்சு. எப்படின்னா மீன் மீன்களுக்கும் இந்த கனவாவுக்கும் உள்ள வித்தியாசம் வந்து மடியை வந்து நம்ம மடியிலேருந்து மீன் வெளியே வருது இல்லை, அப்போ கூட நம்ம அந்த வித்தியாசத்தை பார்க்கலாம். ஏன்னா அந்த மீன் வரும்போது பார்த்திங்கன்னா துடிச்சிட்டு எல்லாம் குதிச்சிட்டு கிடக்கும். இல்லைன்னா அந்த ஒரே இடத்துல மட்டும் பர்டிகுலராக அந்த மீன் பரவலாக இருக்கும். ஆனால் கனவா இந்த மாதிரி கனவாயை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த முடியை வந்து லூஸ் பண்ண உடனே என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மோட்டரில் அந்த இந்த மோட்டரில் ஓசு போட்டு தண்ணி எடுக்கிற பாரு, அந்த மாதிரி வந்து தண்ணி பீச்சிட்டு அடிக்கிற மாதிரி அப்படியே வெளியாகும். மடியிலேருந்து அந்த கனவாயெல்லாம் வெளியே வரும்போது அந்த மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ ஃபோர்ஸாக வந்து லேசாக கேப்பு கிடைச்ச உடனே த வெளியே வர ஆரம்பிச்சிடும் அந்த கணவாயெல்லாம். அது வந்து ஒரு அருமையான காட்சி. அதை வந்து தவற விட்டுட்டோம், எடுக்க மறந்துட்டோம். அதுக்கு பிறகு தான் வந்து சரி இதை எடுத்து காமிப்போம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து நம்ம எடுத்திருக்கோம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஃபஸ்ட்டு செகண்டும் வந்து ரெண்டுமே பிரித்து வச்சுருக்கோம் பாருங்கள். ரெண்டுமே செகண்ட் ஃபஸ்ட்டு செகண்ட் ரெண்டும் பிரிச்சிருக்கு. பக்கத்தில் வந்து அந்த தேர்டு அந்த கனவாவும் வந்து நம்ம ஒதுக்கி வச்சுருக்கோம். அதில் ஏதாவது வித்தியாசம் தெரிஞ்சுதா அப்படின்னு மட்டும் பாருங்கள். ஏன்னா வந்து வித்தியாசம் இருக்காது. நம்ம வந்து எப்படின்னா பெருசாக இருக்கிறது மட்டும் நம்ம பிரித்து எடுத்தோம். அதனால் அந்த செகண்ட் தேர்டுங்க வந்து பிரிக்கலை. அதனால் மொத்த கணவாயுமே வந்து ஒரே மாதிரி தான் தெரியுது. எது ஃபஸ்ட்டு எது செகண்டுன்னு அப்படி தெரிய மாட்டேது. எல்லாமே வந்து ஒரே சைஸில் இருக்கிறதுனால வந்து நமக்கே கொஞ்சம் குழப்பம்தான். எப்படி வந்து நம்ம ஐஸ் வைப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கூடையில் முக்காலுக்கு இல்லை பாதிக்கு அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனித்தனியாக அந்த கூடையிலே வந்து தண்ணி வச்சு நல்லா அலசி தான் வந்து எப்போதுமே ஐஸ் வைப்போம். மற்ற மீனுக்கும் இதுக்கும் உள்ள பார்த்தீங்க வித்தியாசம் என்ன அப்படின்னா, மீனை வந்து நம்ம அலசினா மீனில் இருக்கிற அந்த அழுக்கு அப்படியே போயிட்டுருக்கும். ஆனால் இதில் வந்து கனவா பொறுத்த வரைக்கும் நம்ம தண்ணி வச்சு ஃபோர்ஸாக பிடிக்கிறோம் அப்படின்னா அப்படியே நுர மாதிரி பொங்கிட்டு வரும். அதில் இருக்கிற அந்த பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் வந்து அப்படியே நுர மாதிரி பொங்கிட்டு சோப்பு நுர மாதிரி வரும். எப்போவுமே முடிஞ்ச வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம எந்த மீன் கிடைச்சாலுமே முடிஞ்ச வரைக்கும் வந்து அலசி வந்து நல்லா சுத்தம் பண்ணி தான் வந்து ஐஸ் வைப்போம். அது மாதிரி ஐஸ் வைக்கும்போது வந்து நல்லாவே இருக்கும், சீக்கிரம் வந்து வீணாக போகாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.